ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பாரம்பரிய மருத்துவத்தில் மிக முக்கியமான கீரைகளில் ஒன்றான மணத்தக்காளி கீரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வயிற்று கோளாறுகள் முதல் தோல் பிரச்சனைகள் வரை பல நோய்களுக்கு இயற்கையாக மருந்தாக செயல்படும் ஒரு அற்புதமான கீரை இது. வயிற்று புண் குணமாக்க இந்த கீரை பெரிதும் உதவி செய்கிறது. மணத்தக்காளி கீரையில் உடம்பு உஷ்ணத்தை குறைத்து அல்சரை குணமாக்கும். கேஸ்ட்ரைட்டிஸ், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை குறைக்க இது மிக பெரிதும் துணை புரிகிறது. இந்த கீரையை லிவர் டீடாக்சிஃபை ஆக செயல்படுகிறது. உடலில் உள்ள தேவையற்ற நச்சுகளை வெளியேற்ற பெரிதும் துணை புரிகிறது. கண் பார்வை இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டால் நல்ல தெளிவாக தெரியும். விட்டமின் ஏ அதிகம் உள்ளதால் நைட் பிளைண்ட்னஸ் போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. மணத்தக்காளி கீரை ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக செயல்படுகிறது. எக்ஸிமா, பிம்பிள்ஸ், ரேஷஸ் போன்றவற்றுக்கு நன்மை தருகிறது. இதில் உள்ள அயன், கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட் நம் உடலில் உள்ள இம்யூன் பவரை அதிகரிக்க உதவி செய்கிறது. உடல் சூட்டை குறைக்கிறது. நீரிழிவு, ஹீட் பாயில், மவுத் அல்சர் போன்ற பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த கீரை நல்ல கூலிங்காக இருந்து சிறப்பாக செயல்படுகிறது. எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். அந்த கீரையை மசியல், கீரை குழம்பு, பொரியல், கூட்டு, துவையல் போன்ற வடிவங்களில் சாப்பிடலாம். லோ பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் அதிகமாக சாப்பிட வேண்டாம். இந்த மணத்தக்காளி கீரையில் முக்கிய நன்மைகள் தெரிந்து கொண்டோம். வாரத்தில் 2 முறை பயன்படுத்தி நல்ல பலனை பெறலாம். இந்த கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். 100 கிராம் நியூட்ரிஷன் என்னன்னு பார்ப்போம். கலோரிஸ் வந்து 50 கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் வந்து 8 கிராம் இருக்குது. ப்ரோட்டீன் வந்து 4.8 கிராம் இருக்குது. ஃபேட் 1 கிராம் இருக்குது. ஃபைபர் 3 கிராம் இருக்குது. அயன் 4 மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் 210 மில்லிகிராம் இருக்குது. பாஸ்பரஸ் 80 மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் ஏ 6000 IU இருக்குது. விட்டமின் சி 52 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் 39 மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் 350 மில்லிகிராம் இருக்குது. வாட்டர் கண்டென்ட் 82% இருக்குது. இந்த கீரையை உண்டு நாம் நல்ல பலனை பெறுவோம். Thank you. இந்த கீரையில் உள்ள விதைகளை சேகரித்து அதை மோரில் ஊற வைத்து காய வைத்து அது குழம்பு, வத்த குழம்பு போன்றவற்றை செய்தும் சாப்பிட்டும் பலன் பெறலாம். Thank you.